மரிய <laughs> திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய மாவட்ட கழக செயலாளர் முறையில் இன்றைக்கு இங்கே கழகத் தலைவருடைய வழிகாட்டுதல்படி பேரரசருடைய சிலைக்கு இன்றைக்கு மரியாதை செலுத்தி இருக்கின்றோம் இதை ஒரு சமுதாயத்திற்கான அரசர் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கான ஒரு அரசராக அவரை நாங்கள் பார்க்கின்றோம் தமிழ் வளர்த்த அரசராக அவரை நாங்கள் பார்க்கின்றோம் ஆக அந்த விதத்தில் ஒரு தமிழனாக அவருக்கான அந்த மரியாதை செலுத்துகின்ற பணியில் இன்றைக்கு நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லுகின்ற அதே வேளையில் அவருடைய வழியில் தமிழையும் தமிழினத்தையும் காக்கக்கூடிய பணியில் தொடர்ந்து தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்கின்ற உறுதியை ஏற்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாளை நாங்கள் பார்க்கின்றோம்